தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு கல்வெட்டு ரயிலில் இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்க. இவங்களாம் என்ன பண்ணுறது? டிரைவர் நியாயம் கேட்டதுக்கு அடிச்சு இழுத்துன்னு போகிறாங்க. நியாயம் கேட்டதுக்கு நாய் அடிச்ச மாதிரி இழுத்துன்னு போகிறாங்க. என்ன பண்ணுறது இவங்கெல்லாம்? பாருங்க பாருங்கள், எப்படி அடித்து இந்த மாதிரி ஏதோ கொலை பண்ண மாதிரி இழுத்துன்னு போகிறாங்க. கொலை பண்ணவங்களாம் விட்டுறாங்க, நியாயம் கேட்டவங்களாம் இந்த மாதிரி அடிச்சு இழுக்கிறாங்க பாருங்கள். அடிச்சிட்டீங்களா பார்த்தீங்களா?
அவங்க இங்க வேலை செஞ்சாங்க, அவங்க தானே.
லைவ் லைவ் தான் இது.
திருட்டு பசங்க பாத்தியா? கேட்டா இப்படியா இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? முன்னாடி போயா அப்படியே.
இல்லை இல்லை, ஜூம் பண்ணி தான் இருக்கேன். இல்லை ரெக்கார்டிங் அது. இவங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்து ரோட்டில் இந்த ரவுடித்தனத்தை கொடுத்தலாம் அதெல்லாம் என்ன பண்ணுறது? அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், என்ன பண்ணுறாங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், ரவுடித்தனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், ரவுடித்தனம் பண்ணுறாங்க பாருங்கள். இதை கொலை பண்ண மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறாங்க பாருங்கள். நீங்களே பார்த்தீங்களா என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
இவங்க இங்க செட்டு போட்டுருந்தாங்க, அவங்க தானே.
செத்து போயிட்டா போலீஸ்காரன் பொண்டாட்டி பிள்ளை காப்பாற்றுவாங்க.
வந்து வந்து கிணத்துல குளிச்சு போவாங்க. அதான் எங்க பார்த்த மாதிரி இருக்குது, பார்த்த மாதிரி இருக்குது.
எதாவது ரோட்டில் பாருங்க, நாய் மாதிரி தூக்கி சாடுறாங்க பாருங்கள்.
இங்கேருந்து போயிட்டாங்கன்னா போன மாதிரி அவங்க.
இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது? பத்து பேர் என்ன ரெக்கார்டிங் ஆயிடுச்சு. லைவ் தான் போடுவான். நாய் அடிச்சு, நாய் அடிச்ச மாதிரி அடிச்சு இழுத்து வராங்க டிரைவருங்களை. வேறு இந்தாங்க, அவர் தாங்க ஜாஸ்தி சவுண்ட் விட்றாரு. அவர் தாங்க இந்த மொட்டை தாயில் தாங்க.
அதான் டிரைவரால வந்து அப்படியே கேட்கணும்.
லாஸ்ட் வந்து நான் என்னையும் இப்போ வீடியோ பிடிச்சிருக்கே தூக்கி அடிப்பாங்க. என்ன பண்ணுறது?
ஏன் அவங்க ரெண்டு பேர் கிரேம் தர்றாங்க.
கிரேம் காரங்க இங்கே நான் ஊமர வேலை கேளுங்க தானே அவங்களாம்.
வண்டி எங்களை வேணாம்.
என்ன எங்கள் இடத்துக்கு அந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறாங்க. இது என்ன கவர்மெண்ட்டு, என்ன ஆச்சு பாருங்கள். தெரிஞ்சால் மட்டும் என்ன பிடிக்கிறவாங்களாங்க? நியாயத்தை தான் கேட்குறாங்க, நான் தப்பாக கேட்டாங்க. இவங்க ஏங்க நிப்பாட்டினாங்க? லாரி உள்ள போயிடும் கரப்பாம்பூச்சி மாதிரி 26 லட்சம் வண்டி கீழே நிற்கிது. அந்த ஏன் வண்டி கவுன்சிலிங் இடத்துக்கு அந்த மாதிரி அது அடிக்கிறாங்க, பட்டு பட்டு அடிச்சு நாய் மாதிரி எடுத்துன்னு போகிறாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட்டா என்ன கவர்மெண்ட்டா? பல்லே கூசுது அந்தளவுக்கு. இவர் தான் கிரேம்காரன். நியாயம் கேட்ட போனாவே என்னண்ணா கெதி பண்ணுறாரு பாருங்க.
அவங்க மேலே தப்புன்னா வீடியோ பிடிச்சி நியாயத்தை காட்டுறாங்க. அவர் மேலே தப்புன்னு நாங்கள் வீடியோ பிடிச்சா அடிச்சு இழுத்துன்னு போகிறாங்க. பாருங்க, இவர் தான் கிரைம்காரன். வாய் திறந்தாவே மயிறு வெங்காயம் கெட்ட வார்த்தை தான் பேசுகிறாரு.